Hello friends, welcome to News Tamil Online. உலகத்தோட ஆபத்தான இடங்கள்ல இந்த இடத்தையும் ஒன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல போய் கால் வைக்கணும்னு நினைச்சாலே பல அம்புகள் நம்ம மேல தாக்கப்படும். இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது மூவாயிரம் வருடங்கள் பின்தங்கி இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப இருக்கிற டெக்னாலஜி நம்ம மக்கள் எப்படி இருக்காங்கன்னே தெரியாது. நம்ம ஹெலிகாப்டர்லயோ கப்பல்லையோ அங்க போய் ரீச் ஆனோம்னா அவங்க வேற யாரோ நம்மள தாக்க வராங்கன்னு நினைச்சு நம்மள முன்கூட்டியே தாக்குவாங்க. அந்த மக்கள் அவங்களோட இடத்தையும் அவங்களோட இயற்கை வளங்களையும் ரொம்பவே பாதுகாப்பா பார்த்துட்டு வராங்க. நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற மாதிரி ஜாதி, மதம், பணம், அரசியல் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதனால இந்தியன் ஆர்மி கூட அவங்களோட அந்த இடத்துக்கு கால் வைக்க பயப்படுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கிற மாதிரி எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாம சுத்தமான காற்றை சுவாசிச்சு இயற்கை வளத்தோட இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மக்களை பத்தியும் அங்க எவ்வளவு ஆபத்து இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இத தனித்து விடப்பட்ட இந்திய தீவுன்னே சொல்லலாம். வடக்கு சென்டினல் தீவுங்கிறது அந்தமான் தீவுகள்ல ஒண்ணு. இது வங்காள விரிகுடால இருக்கிற தெற்கு சென்டினல் தீவுல அடங்கும். வடக்கு சென்டினல் பவளப்பாறைகளால சூழப்பட்டிருக்கு. கடற்கரையை தவிர மற்ற தீவு முழுக்க காடுகளால சூழப்பட்டிருக்கு. இந்த தீவு இந்தியாவில இருந்தாலும் இந்தியாவை பத்தியோ இந்திய மக்களை பத்தியோ எந்த ஒரு தகவலும் தெரியாம தங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் பண்பாடு அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகத்துல என்ன நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு தனி உலகத்துல வாழ்ற மாதிரி ஒரு தனி தீவுல அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பல தடவை இந்திய அரசு இவங்களுக்கு முயற்சி செய்ய போனப்போ அவங்க எடுத்த எல்லா முடிவுகளுமே தோல்வியில தான் போய் முடிஞ்சுது. ஏன்னா அவங்க தனிச்சிருக்கிற தீவு மக்கள் அப்படின்னு இந்திய அரசு ஒரு தீர்மானத்துக்கு வந்தது. இந்திய ராணுவம் கூட அவங்க தீவுக்கு மூணு மைலுக்கு முன்னாடியே நிறுத்திடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பழங்குடியினரோட அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகள் பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே அந்த குடிமக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இந்த சட்டத்தின்படி இந்த தீவுக்கு ஒன்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எந்தவித அணுகுமுறையும் யாருனாலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்திய அரசு முடிவெடுத்திருக்கு. இந்த தீவுல போற மக்களை பாதுகாக்கிறதுக்காகவே இந்திய அரசு இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. இந்திய சட்டத்தின்படி இந்த தீவை நெருங்கினா அதுக்கான தண்டனைகளும் இருக்கு. இந்த விஷயங்கள் தெரிஞ்சும் அந்த இடத்துக்கு போனா அம்புகள் மற்றும் ஈட்டிகளால தாக்கப்படுவோம். ரெண்டாயிரத்தி ஆறுல வடக்கு சென்டினல் பகுதியில சட்ட விரோதமா மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு மீனவர்களை கொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க சுற்றுலா பயணியான ஒருவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மரணம் அடைஞ்சாங்க. இந்த மரணம் தான் இந்த சின்ன தீவுல வாழ்ற தனிமைப்படுத்தப்பட்ட மக்கள் மேல உலகத்துல இருக்கிற எல்லாரோட கவனத்தையும் திருப்புச்சு. எந்தவித நாகரிக உலகத்தோடையும் தொடர்பில்லாம வாழ்ற பழங்குடி மக்களோட தொடர்பின்மை காரணம் என்னன்னா புவியியல். ஏன்னா இந்த தீவு ஆழமான பாறைகளால சூழப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய அரசு இந்த தீவை பாதுகாப்பு தீவா அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த மக்களோட தனித்துவம் இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றப்பட்டு வருது.
அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியுமே இந்த தீவுக்கு ஏதாவது ஒரு மக்கள் போனா அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாவே இருந்திருக்கு. அந்த தீவு முழுவதும் காடுகளால சூழப்பட்டிருக்கிறதுனால அங்க பழங்குடியின மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கூட அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்னோட மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி இந்த தீவுல எத்தனை பேர் வாழ முடியும் அப்படின்னு அடிப்படையா தீர்மானம் செஞ்சதுல எண்பது முதல் நூத்தி ஐம்பது பேர் வரை இருக்கலாம்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்களோட மொழியை யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சென்டினல் கிராமத்துக்கு அவங்க சாஞ்ச கூரையோடு கூடிய ஒரு சின்ன குடிசையில ஒண்ணுக்கொண்ணு நெருங்கி கட்டியிருந்தாங்க. சென்டினல் மக்கள் சின்ன கப்பல்களை பயன்படுத்துறாங்க. இந்த படகுல இருந்து சின்ன மீன்கள், நண்டுகளை பிடிக்கிறாங்க. பொதுவா அவங்கள வேட்டையாடுறவங்கன்னு சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கை அந்தமான்ல இருக்கிற பிற மக்களை மாதிரி இருந்தாலுமே அவங்க தீவுல கிடைக்கிற பழங்கள், கீரைகள், காய்கறிகள், கடற்பாசிகள், ஆமைகள், முட்டைகள், காட்டுப்பன்றிகள், பறவைகள் இதெல்லாம் சாப்பிட்டு தான் உயிர் வாழ்றாங்க. அவங்க வில், அம்புகள், கத்திகள், ஈட்டிகள் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் வேட்டையாடுதலுக்கு எடுத்துட்டு போவாங்க. சென்டினல் தீவுல கரையோரத்துல ஒதுங்குற பொருட்களை கண்டுபிடிச்சு தங்களோட தேவைக்கு ஏற்ப பயன்படுத்துவாங்க. இந்த சென்டினல் மக்கள் கூடைகளை பின்றாங்க. சென்டினல் தீவு மக்களோட மொழி எந்த ஒரு நாட்டு மக்களுக்குமே தெரியாது. உலகத்தை பத்தின அவங்களோட பார்வை, பங்கு என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒண்ணுல கிழக்கிந்திய கப்பல் ஒண்ணு சென்டினல் தீவை கடந்தது. அப்போ அந்த கரையில ஒலிகள் வீசுறத கண்டறிஞ்சாங்க. ஆனா அந்த கப்பல்ல வேற ஒரு ஆய்வுகள் நடந்துட்டு இருந்ததுனால அந்த தீவுகள்ல நிறுத்தப்படல. ஒரு தடவை நார்த் சென்டினல் ஐஸ்லாண்ட்ல ஒரு கப்பல் மோதி விபத்துக்குள்ளாயிருச்சு. அங்க இருந்த எண்பத்தாறு பயணிகளும் இருபது பணியாளர்களும் கடல்ல நீந்தி வடக்கு சென்டினல் தீவு போயிருந்தாங்க. அவங்க தீவுல முப்பத்தி மூன்று நாட்கள் தங்கி இருந்தாங்க. அப்போ அந்த சென்டினல் மக்கள் கரைக்கு வந்தவங்களை வில் அம்பு மூலமா தாக்குனாங்க. நீவே கப்பலை சார்ந்தவங்களும் கற்களை கொண்டு அந்த மக்களை தாக்குனாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுல மாரிஸ் விடல் போர்ட்மேன் அப்படிங்கிற இளம் ராயல் கடற்படை அதிகாரி அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு பொறுப்பேற்றாங்க. போர்ட்மேன் தன்னை ஒரு மானுட வீரனா கருதுனாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்குல அவரு வடக்கு சென்டினல் தீவுல கடற்படை அதிகாரிகள் மற்றும் அந்தமானோட வழிகாட்டிகள் ஒரு பெரிய குழுவோட தரையிறங்கினாங்க. அந்த சமயத்துல அவங்க அவசரமா கைவிடப்பட்ட கிராமங்களை கண்டுபிடிச்சாங்க. ஊடுருவல்காரர்கள் வர்றதை பார்த்து மக்கள் உள்நாட்டுல மறைஞ்சிருக்கிற இடங்களுக்கு தப்பிச்சென்று மறைஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு வயசான தம்பதிகள் மற்றும் நான்கு குழந்தைகள் தப்பிச் செல்ற முயற்சியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க. போர்ட்மேனும் அவரோட தேடல் குழுவினரும் சேர்ந்து அவங்கள புடிச்சு அந்தமான் காலனித்துவ தலைநகரான போர்ட் பிளேக்கு கொண்டு போனாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட ஆறு சென்டினல் மக்களும் கடுமையா நோய்வாய்ப்பட்டாங்க. வயசான அந்த தம்பதியினர் போர்ட் பிளேல இறந்தாங்க. நோய்வாய்ப்பட்ட அந்த நான்கு குழந்தைகளும் மறுபடியும் வடக்கு சென்டினல் கடற்கரையில ஒரு சின்ன பரிசு பொருட்கள் இறக்கி விடுறது நல்லதுன்னு போர்ட்மேனும் முடிவு பண்ணாங்க. தங்களோட நோயை மற்ற மக்களுக்கு பரப்புனாங்களா அல்லது அதோட தாக்கம் எப்படி இருந்துங்கிற விஷயம் தெரியல. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறுல தப்பி ஓடுன ஒரு குற்றவாளி அந்தமான் தீவுகளோட கடல்கள்ல இருந்து தப்பி செல்ல முயற்சி பண்ணாங்க. அவரு வடக்கு சென்டினல் தீவுல ஒதுங்கினாரு. ஒரு தேடுதல் குழுவினர் சில நாட்களுக்கு அப்புறமா அவரோட தொண்டை வெட்டப்பட்ட நிலையில அம்பு காயங்கள் நிறைஞ்சு அவரோட உடல்களை கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் இந்த சென்டினல் பகுதியை அமைதியா விட்டுறலான்னு முடிவு பண்ணாங்க. ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தனிமைப்படுத்தப்பட்ட இந்த சின்ன தீவுக்கு இந்தியா உரிமை வழங்கிச்சு. அதோட ஒரு கணக்கெடுப்ப கல் பலகைய கடற்கரையில பதிச்சாங்க. இதுக்கு சென்டினல் மக்கள் கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்ல. அதுக்கு அப்புறமாவும் சென்டினல் மக்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணாங்க. பல பரிசுகளையும் வச்சாங்க. ஆனா சென்டினல் மக்கள் பரிசு பொருட்களை இருந்த கடற்பஞ்சுகளை பெருசா பொருள்படுத்தல. கடல் பஞ்சுகளை கடற்கரையில புதைச்சாங்க. அவங்க தீவுல இருக்கிற வளராத தேங்காய்களை ரொம்பவே அதிக அளவுல பயன்படுத்தினாங்க. இப்படி வெளி உலகத்திலிருந்து கொடுக்கிற பரிசு பொருட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வரை புழக்கத்துல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு நேஷனல் ஜியோகிராபிக் டீம் இந்த ஒரு தீவுக்கு பக்கத்துல வந்தாங்க. அவங்களையுமே இந்த சென்டினல் மக்கள் வில் அம்புகளால துரத்தி அடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு கப்பல் இருபத்தி ஆறு பேர் கொண்ட ஒரு குழு அந்த தீவுக்கு வந்தது. அந்த தீவுக்கு பக்கத்துல விபத்தால மாட்டிக்கிட்டாங்க. ஆனா இந்த தடவை மாலுமிகள் ஹெலிகாப்டர் மூலமா அந்த மாட்டின மக்களை மீட்டாங்க. அதுக்கப்புறமா தீவுக்கு வந்த பார்வையாளர்கள் சென்டினல் மக்கள் தங்களோட கருவிகள் மற்றும் உலோகத்தை கைப்பற்றினதா சொல்லப்படுது. மாதம் ஒரு தடவை தீவுக்குள்ளாடி இறங்குவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல தீவுவாசிகள் குழு ஒண்ணு ஆயுதங்கள் எதுவுமே இல்லாம கடற்கரைக்கு வந்திருந்தாங்க. அந்த சமயங்கள்ல முன்னாடி இருந்ததை விடைக்கும் வெளியாட்கள் கிட்ட நெருங்கி பழக ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல சென்டினல் தீவுல ரெண்டு டஜன் மக்கள் நின்னதா பார்த்தாங்க. அந்த சமயத்துல வந்தவங்களை குறிவைக்க ஒரு ஆண் ஒரு வில்லை எய்தினான். அதுக்கப்புறம் இந்த ஆயுதங்கள் அகற்றப்பட்டதுக்கு அப்புறம் மக்கள் தங்களோட பார்வையாளர்களோட படகுக்கு வந்தாங்க. ஆனா சென்டினல் விருந்தோம்பல் அதோட பண்புகளை கொண்டிருந்தது. சில வாரங்களுக்கு பின்னாடி ஒரு சென்டினல் நபர் விருந்தினர்கள் வெளியேற வேண்டிய நேரம் இது அப்படின்னு பண்பாட்டுக்கு தங்களோட கத்திகளை உருவி வெட்டு சைகைய செஞ்சாரு. நாம அவங்களோட விருப்பத்துக்கு மதிப்பளிக்காம நாம அவங்களோட எல்லைக்குள்ளாடி முயன்ற முயற்சி பண்ணாலோ இல்ல வசதிக்காக ரொம்ப பக்கத்துல போனாலோ அவங்க நம்மள புறக்கணிப்பாங்க. கடைசி முயற்சிகளா அம்புகளை எய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இறுதியில இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மானுடவியலாளர்களோட வருகையை நிறுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு அப்புறமா இந்திய காவல் படையோட ஹெலிகாப்டர் தீவுக்கு மேல பறந்தப்போ இந்த சென்டினல் மக்கள் நல்ல நிலையில இருக்கிறத கண்டாங்க. வில் அம்புகளை இந்த ஹெலிகாப்டர் மேல செலுத்த கொஞ்சம் கூட தயங்கல. அதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு இந்திய படகு அந்த தீவோட கரை பக்கத்துல போச்சுது. ஆனா அந்த சென்டினல் மக்கள் படகுல வந்த ரெண்டு மீனவர்களையும் கொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்க சுற்றுலா நபரான ஜான் ஆலன் ஷூவை தங்களோட தீவுல காலடி எடுத்து வச்ச அடுத்த நொடியிலேயே வில் அம்புகளை வீசி கொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் இந்திய அரசு பாதுகாப்பு பத்தின விவாதத்தை தொடங்குச்சு. இந்த சென்டினல் மக்கள் வெளி மக்களோட தொடர்பு கொள்ள விரும்பல.
எப்பவும் அவங்க தங்க மக்களோட மட்டுமே நன்றாக இருக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க. இந்திய அதிகாரிகள் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக இந்த தீவுகளுக்கு தொடர்ந்து போறாங்கிற தகவல்களும் இருக்கு. கடைசியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்திருக்காங்க. உலகத்துல இப்படி தனித்து வாழ்ற மக்கள் கூட்டம் ரொம்பவே குறைவு. இவங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மனித குல வரலாறு எப்படி இருந்திருக்குங்கிறத யூகிக்க முடியும். ஆனா சென்டினல் மக்கள் தங்களோட பிரதேசங்களை பாதுகாக்க விரும்புறாங்க. உலகத்தோட தொடர்பு கொள்ள அவங்க ஒரு சதவீதம் கூட விரும்பல. அவங்களோட வாழ்க்கை முறை வரலாறுகளை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறதை விடக்கும் அவங்கள அப்படியே விட்டு விடுறதுதான் நல்லது. இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.